அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, நம்ம எல்லாருக்கும் ஒரு பெயர் உண்டு. அந்த பெயருக்கு ஒரு பொருள் உண்டு. அந்த பெயருக்கான ஒரு காரணமும் உண்டு. அப்படிதானே? அதே போலதான் திரு அவையினுடைய வரலாற்றுல குறிப்பாக திருத்தந்தை அவர்கள் ஒரு பெயரை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் ரெண்டு காரணம் இல்லை, பல காரணங்கள் உண்டு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எடுத்துக்காட்டுக்கு பிரான்சிஸ் நம்முடைய முன்னாள் திருத்தந்தை ஏன் அந்த பெயரை எடுத்தாரு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்கு? கண்டிப்பா பிரான்சிஸ் அசிசியாரை போல ஏழ்மையை, தாழ்ச்சியை நான் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர் அந்த பெயரை எடுத்தார். அப்ப இப்போ இருக்கிற திருத்தந்தை ஏன் லியோ சிங்கராயர் அப்படின்னு சொல்லி தமிழ்ல சொல்லுவோம். ஆனா இப்ப தமிழ்ல அப்படி சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. லியோ இந்த திருத்தந்தையினுடைய பெயரை 14ஆம் லியோ அப்படின்னு சொல்லி ஏன் எடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவரே அவருடைய அந்த காரணத்தை சொல்லியிருக்கிறாரு. இது போக ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் 13ஆம் லியோவுக்கும் இப்பொழுது இருக்கிற திருத்தந்தை 14ஆம் லியோவுக்கும் பயங்கரமான ஒரு கனெக்ஷன் இருக்குது. இத ஒரு சின்ன புரிதலோடு உங்களோடு விளக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த காணொலியில நான் வந்திருக்கிறேன். இந்த காணொலி உண்மையிலேயே பல சுவாரஸ்யமான விடயங்களை கொண்டிருக்கிறது. கண்டிப்பா உங்களுக்கு இந்த காணொலி ரொம்ப பிடிக்கும். அதனால காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு இதுல எந்த பாயிண்ட் ரொம்ப இன்ஸ்பைரிங்கா ரொம்ப டச்சிங்கா இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்ல மறந்துடாதுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அன்பு மக்களை, முதல் முறையாக காணொலிக்குள்ள வாரீங்க, இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய விடயங்களை குறித்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். இந்த நாட்கள்ல தொடர்ந்து பேசுவோம். உங்களுக்கு கண்டிப்பா நம்முடைய திரு அவை குறித்து, திருவிவிலியம் குறித்து, திரு அவை மரபுகள் குறித்து பல விடயங்கள் கொட்டி கிடக்க போகிறது நம்முடைய காணொலிகள்ல. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஆக்சுவலா இந்த காரணங்கள்லாம் இன்றைய திருத்தந்தைக்கே தெரியாது. ஆனாலும் அங்கும் இங்குமாக நெட்டிசன்கள் கண்டுபிடிச்சு வெளியிட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதனாலதான் மக்கள் உங்களோடு இதை நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுகிறேன். குறிப்பாக எந்த அளவுக்கு நம்முடைய வரலாற்றை கிண்டி, நம்முடைய வரலாற்றை தூசி தட்டி மக்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதற்கு இது ஒரு நல்ல ஒரு விடயமாக இருக்கிறது. அன்பு மக்களை, முதல் விடயம் இரண்டு பேருக்கும் என்ன ஒற்றுமை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, லியோ 13ஆம் திருத்தந்தை அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுதும் 2 நாட்கள் அந்த கான்க்ளேவ், அந்த எலெக்ஷன், அந்த தேர்ந்தெடுக்கின்ற அந்த நிகழ்வானது நடந்திருக்கிறது. அது 1878, இப்போ 2025, இரண்டு தேர்வுகள்லையும் சரியா 2 நாட்கள் இந்த கான்க்ளேவ் நடந்திருக்கிறதாக நம்ம பார்க்கிறோம். இதே விடயத்துல இன்னொரு முக்கியமான ஒரு விடயமும், லியோ 13 அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது அவருக்கு வயது 69. இப்பொழுது நம்முடைய திருத்தந்தை 14ஆம் லியோவுக்கும் வயது 69. எப்படி தேடி இருக்கிறாங்க பாத்தீங்களா நம்ம ஆட்கள். இதே போல இன்னும் அடுத்தடுத்த விடயங்களை பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. இரண்டாவது சுவாரஸ்யமான விடயம் மக்களே, அர்ஜென்டினா, உருகுவே, பராகுவே இப்படியான இந்த தென் அமெரிக்க நாடுகளினுடைய நாட்டினுடைய பாதுகாவலியாக இருப்பது லுஜேன் அப்படிங்கிற ஒரு மாதா. இந்த படத்தை நான் காமிக்கிறேன். இந்த மாதாவை 1887ஆம் ஆண்டு ஒரு கிரீடம் சூட்டி இந்த மாதாவை அங்கீகரிக்கிறது நம்முடைய திரு அவை. இந்த திரு அவையினுடைய அங்கீகாரத்தை தலைமையேற்று செய்து வைத்தவர் யாரு அப்படின்னா திருத்தந்தை 13ஆம் லியோ. இதுக்கும் இப்போ இருக்கிற திருத்தந்தைக்கும் என்ன சம்பந்தம் ஃபாதர் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நல்ல ஒரு சம்பந்தம் இருக்குது. இந்த அவர் லேடி ஆஃப் லுஜென் அப்படிங்கிற அந்த மாதாவுடைய ஃபீஸ்ட் என்னைக்கு அப்படின்னா மே மாசம் 8ஆம் தேதி. அப்போ அதே நாள்ல தான் 14ஆம் லியோ திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். எப்படி அருமையில. அப்ப அன்னை மரியா, குறிப்பாக இந்த லுஜேன் அப்படிங்கிற அந்த இடத்துல காட்சி கொடுத்த அன்னை மரியாவினுடைய அந்த துணை நம்முடைய திருத்தந்தைக்கு நிறைய இருக்கதாக மக்கள் உணர்கிறார்கள். காரணம், இவருடைய பெரும் பகுதியை அவர் அமெரிக்காவில் பிறந்தாலும் தென் அமெரிக்க நாடுகளில் தான் அவர் தன்னுடைய பணியை, அவர் வாழ்க்கையை செலவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. மூன்றாவது சுவாரஸ்யமான விடய மக்களே, அவர் லேடி ஆஃப் போம்பே, இத்தாலியில இருக்கிற ஒரு இடம், நாப்போலியில இருக்குது, இங்கிலீஷ்ல நேப்பிள்ஸ் அப்படி சொல்லுவோம். இந்த இடத்துல இருக்கிற இந்த அன்னையினுடைய சிறப்பை நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருக்கிறோம். முடிஞ்சா இன்னொரு காணொலியில திரும்ப இந்த ஆண்டும் ரோசரி மாதத்துல நம்ம முடிஞ்சா சொல்லலாம். ஆனா இந்த அன்னையினுடைய அந்த ஃபீஸ்ட் மே மாசம் 8, அதுலதான் நம்முடைய 14ஆம் லியோ அவர்கள் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இவருக்கும் இந்த அன்னைக்கும் பழைய லியோ 13 அவருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆலயத்தை, அவர் லேடி ஆஃப் போம்பே அப்படிங்கிற அந்த ஆலயத்தை போன்டிபிக்கல் பசிலிக்காவா, பாப்பரசரின் பசிலிக்காவா மாற்றுவது, உயர்த்துவது யார் அப்படின்னா திருத்தந்தை 13ஆம் லியோ அவர்கள். அதனால இதுவும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அதனாலதான் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா மே 8ஆம் தேதி போப் அப்படியே வந்து அந்த சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில் மக்களை சந்திக்கும் பொழுது, பேசும் பொழுது அவர் லேடி ஆஃப் போம்பே குறித்து அவர் பேசியிருந்தார் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க.
நான்காவது சுவாரஸ்யமான விடயம் அன்பு மக்களே, திருத்தந்தை 13ஆம் லியோ அகஸ்தீனிய குருக்களுக்கும் அகஸ்தீனிய ஆன்மீகத்திற்கும் நிறைய முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். குறிப்பா நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அகஸ்தீனிய மடத்தை சார்ந்த இரண்டு முக்கியமான நபர்களுக்கு திருத்தந்தை 13ஆம் லியோ அவர்கள் புனிதர் பட்டத்தை கொடுத்திருக்கிறாங்க. ஒன்னு Saint Clara, Clara of Assisi இல்ல, இது செயின்ட் கிளாரா ஆஃப் அகஸ்டீனியனுடைய சபையை சார்ந்தவங்க. ரெண்டாவது, இப்ப 2-3 நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு புனிதரை கொண்டாடணுமே, செயின்ட் ரீட்டா. இந்த ரீட்டாவுக்கும் திருத்தந்தை 13ஆம் லியோ தான் புனித பட்டத்தை கொடுத்து உயர்த்தி இருக்கிறாங்க அவருடைய டைம்ல. அதனால இந்த அகஸ்தீன சபைக்கும் திருத்தந்தை 13ஆம் லியோவுக்கும் நிறைய ஒரு தொடர்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அதே போல முதல் முறையாக ஒரு அகஸ்தீன சபையை சார்ந்த ஒருவர் ரோம் மறை மாவட்டத்தினுடைய ஆயராக, உலக திரு அவையினுடைய திருத்தந்தையாக வந்திருப்பது இப்பொழுது இருக்கிற 14ஆம் லியோ திருத்தந்தை அவர்கள். ஐந்தாவது சுவாரஸ்யமான விடயம் அன்பு மக்களே, இந்த மே 8ஆம் தேதி ரோமன் பிரீவரி, பிரீவரி அப்படின்னா குருக்கள் சொல்லக்கூடிய கட்டளை ஜெபம். இந்த கட்டளை ஜெபத்துல மே மாதம் 8ஆம் தேதி யாருக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டது அல்லது யாரை நினைவு கூறுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதிதூதரான புனித மிக்கேல். மிக்கேல் அதிதூதர் உங்களுக்கு பிடிக்குமா? எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மிக்கேல் அதிதூதர் மவுண்ட் கார்கானோ அப்படிங்கிற ஒரு இடத்துல அப்பாரிஷன் காட்சி கொடுக்கிறார். அந்த காட்சி கொடுக்கறதுல தான் அவர் தன்னை முழுமையாக அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இது எனக்கும் புதுசுதான், உங்களுக்கும் புதுசு இருந்தா நீங்க சொல்லலாம். அப்ப அங்க காட்சி கொடுக்கும் பொழுதுதான் அவர் அந்த ஈவில், இந்த தீய சக்திகளை எல்லாம் அழித்த பிறகு அவர் காட்சி கொடுத்த நாள் இந்த மே 8 அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. இந்த நாள்ல தான் நம்முடைய திருத்தந்தை போப்பாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. இப்ப நீங்க கேட்கலாம், திருத்தந்தை 13ஆம் லியோவுக்கு என்ன சம்பந்தம் இந்த மைக்கேல் ஏஞ்சலோட அப்படின்னு சொல்லிட்டு, அதிதூதரான புனித மிக்கேலுக்கு 1880ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பிரேயரை கம்போஸ் பண்ணி அதை எழுதி உலகத்திற்கு சமர்ப்பிக்கிறாரு திருத்தந்தை 13ஆம் லியோ. அது எதற்காக அப்படின்னா, இந்த உலகத்தையும் நம்முடைய திருச்சபையையும் தீய சக்திகளிடமிருந்தும் பொல்லாத ஆவிகளிடமிருந்தும் சாத்தானின் சூழ்ச்சிகளிடமிருந்தும் காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஜெபமானது எழுதப்பட்டதாக வரலாற்றில நம்மளால பார்க்க முடிகிறது. அப்போ இங்கேயும் 13ஆம் லியோவுக்கும் 14ஆம் லியோவுக்கும் மிக அருமையான ஒரு தொடர்பு இருக்கிறது மக்களே.
ஆறாவது மற்றும் இறுதியான சுவாரஸ்யமான விடயம் அன்பு மக்களே, திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு 8ஆம் தேதி தேர்ந்தெடுக்கப்படுறாரு. 10ஆம் தேதி வத்திக்கானை விட்டு முதல் முறையாக அவர் வெளியே ஒரு ஆலயத்துக்கு போறாரு. அது எந்த ஆலயம் தெரியுமா? அவர் லேடி ஆஃப் குட் கவுன்சில், நல்ல ஆலோசனை மாதா அப்படிங்கிற ஒரு ஆலயத்திற்கு போறாங்க. ஜெனான்சானோ அப்படிங்கிற இடத்துல இது இருக்குது. இந்த மாதாவுக்கும் அகஸ்தீன சபைக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு உண்டு. ஏன்னா அதனாலதான் இவரும் அங்க போய் பார்க்க போறாரு ஒரு சென்டிமெண்ட் ரீதியா. இது ஒரு symbolic place for Augustinian spirituality and devotion. இந்த மாதாவை எங்க போனாலும் இந்த அகஸ்தீன சபை குருக்கள் தான் வேர்ல்டு வைடா பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதாவுடைய பல விடயங்களை குறித்து, அவங்களுடைய அந்த மிராக்கிள்ஸ் குறித்து, அவங்களுடைய அந்த ஜெபம், நவநாள் இதெல்லாம் குறித்து. அன்பு மக்களே, இதற்கும் திருத்தந்தை 13ஆம் லியோவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆலயத்தை ஒரு மைனர் பசிலிக்காவா உயர்த்தியது திருத்தந்தை 13ஆம் லியோ. அப்போ திருத்தந்தை 13ஆம் லியோவுக்கும் இப்பொழுது திருத்தந்தையா இருக்கிற 14ஆம் லியோவுக்கும் நிறைய தொடர்புகள் இப்படி இருக்குது. அதனாலதான் அவரு இந்த பெயரை அவரு எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே ஒரு வரலாற்றை தேடி தேடி கண்டுபிடித்தது. ஆனா உங்களுக்கு தெரியும் ஏன் அவர் அந்த பெயரை எடுத்தாருன்னு அவரே சொன்னாருன்னு தெரியுமா? ரேரும் நொவாரும் அப்படிங்கிற ஒரு சுற்றுமடலை திருத்தந்தை 13ஆம் லியோ எழுதுறாரு. ரொம்ப ஃபேமஸ். நான் ஏற்கனவே என்னுடைய பழைய காணொலியில் ஒண்ணுல சொல்லியிருக்கிறேன். அந்த டாக்குமெண்ட்டை வாசிக்காத எந்த ஒரு குருவானவரும் இருக்க மாட்டாங்க. குருமடத்துல அப்படி ஒரு முக்கியமான ஒரு டாக்குமெண்ட். ஏன்னா இது முதல் முறையாக திரு அவையில சமூக நீதியை குறித்து பேசுகிறது. இது எந்த பேக்ரவுண்ட்ல பேசுது அப்படின்னா, தொழில் புரட்சி, இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், அந்த பேக்ரவுண்ட்ல இது எழுதப்படுது. ஏன்னா நிறைய மக்கள், நிறைய எந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுனால வேலை வாய்ப்பை இழக்கிறார்கள், மனிதம் சீர்குலைகிறது, மனிதத்திற்கு நீதி வேணும், சமூக நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டதுதான் இந்த ரேரும் நொவாரும் அப்படிங்கிற அந்த டாக்குமெண்ட். இப்பொழுது நம்முடைய திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் சொல்வது என்ன அப்படின்னா, இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் போலவே இப்ப அடுத்து ஒரு பிரச்சனை கிளம்பி இருக்கிறது. அதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஏஐ அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இன்னைக்கு நிறைய ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு வேலை இல்லாமல் போயிட்டு இருக்குது. நிறைய ஆர்டிஸ்ட்டு, நிறைய பெயிண்டர்ஸ், நிறைய டிசைனர்ஸ், இன்னும் நிறைய பேருக்கு இன்னைக்கு வேலை இல்லாமல் போகக்கூடிய சூழல் வந்துகிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.
அதனால மனிதத்தை நம்ம காக்க வேண்டும், சமூக நீதி இன்னைக்கு கண்டிப்பாக தேவை அப்படிங்கிறத கருத்தில் கொண்டுதான் நான் இந்த பெயரை எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய திருத்தந்தையை மிக தெளிவா சொல்லிட்டார். அப்போ அன்று ஒரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வந்துச்சு, இன்னைக்கு ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய ரெவல்யூஷன் வந்திருக்குது. இதுல இருந்து மனிதத்தை எப்படி நம்ம காப்பாற்ற போறோம், மனிதத்தை நாம் மையப்படுத்தி எப்படி நம்முடைய திருச்சபையை கட்டி எழுப்ப போகிறோம் அப்படிங்கிறதை குறித்து தான் நான் 13ஆம் லியோவை தொடர்ந்து 14ஆம் லியோ என்ற பெயரை எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய திருத்தந்தை மிக தெளிவாக சொல்லிட்டார். அன்பு மக்களே, உங்கள்கிட்ட மீண்டும் மீண்டும் கேட்பது, நம்முடைய திருத்தந்தைக்காகவும் திருஅவைக்காகவும் குருக்களுக்காகவும் தொடர்ந்து ஜெபியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா தொடர்ந்து நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க நம்முடைய திரு அவையை நம்முடைய ஆண்டவர் மிக சரியான பாதையில வழிநடத்த வேண்டும். எவ்வளவுக்குள்ள நுட்பமான பிரச்சனைகளை சாத்தான் கொண்டு வந்தாலும் நம்முடைய ஆண்டவர் ஆரம்பித்த அவர் கட்டிய திரு அவையை அவர் தொடர்ந்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டும். அப்படின்னா நம்ம எல்லாருடைய ஜெபமும் வேண்டும், ஒத்துழைப்பு வேண்டும். இணைந்திருப்போம், விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். God bless you.